அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகின்றது. 7/3/2024 அன்று நான் சொல்லும் இந்த ஒரு பொருளை வாங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு நல்ல செய்தி நிச்சயம் வரப்போகின்றது. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, அழுது கடக்க வேண்டிய சூழ்நிலைகளை கூட புன்னகையுடன் கடப்பதைத்தான் மனவலிமை என்று சொல்வார்கள். அழுது கடக்க வேண்டிய சூழ்நிலைகளை கூட புன்னகையுடன் கடப்பதே மனவலிமை. எப்பொழுதும் மனவலிமையோடு நீங்கள் இருக்க ஈசனை பிரார்த்தனை செய்கின்றேன். 7/3/2024 மாசி 24 வியாழக்கிழமை, அற்புதமான ஒரு நாள். என்ன விசேஷம் தெரியுமா? 3 திதிகள் ஒரே நாளில் சங்கமிக்கும் நாள். அன்று அதிகாலை 12:23 வரை ஏகாதசி திதி, இரவு 10:27 வரை துவாதசி திதி, அதன் பின்பு திரையோதசி திதி. ஆக ஏகாதசி, துவாதசி, திரையோதசி என்று 3 திதிகள் ஒரே நாளில் வரக்கூடிய நாள் என்பதால் மிக மிக விசேஷமான நாள். அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மளிகை கடைக்கு சென்று அரை கிலோ கொண்டை கடலை வாங்குங்கள். கொண்டை கடலை வாங்கி வீட்டிற்கு எடுத்துட்டு வந்து அதை நன்றாக வேக வைத்து வெங்காயம் சேர்க்காமல் அதை சுண்டலாக தயார் செய்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த கொண்டை கடலையை தானமாக தந்து விடுங்கள். பிரசாதமாக அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கோ அல்லது அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்றோ இதை நீங்கள் தானமாக தரணும். நான் ஒரு உதாரணத்துக்காக அரை கிலோ என்று சொன்னேன். அது உங்கள் குடும்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி கால் கிலோவோ அரை கிலோவோ ஒரு கிலோவோ அது உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி இதை செய்யுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்கள். குரு பகவானின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் குடும்பத்திற்கு விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும். இந்த அற்புதமான சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு நமது அன்னசேவா குழு 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்ய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சிவ அன்னதானத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தரணும்னு நீங்க விரும்பினா டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் Google Pay, PhonePe number தந்திருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தனுக்கு உணவு தரும் செலவையாவது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். சிவராத்திரி அன்று சிவபக்தனுக்கு உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். அதை போல் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.